பொல்லாத சாத்தானை ஜெயித்தவருக்கே. வானத்திலிருந்து இறங்கி வந்து மனிதனாக பிறந்து சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து பாவம் செய்யாமலும் அற்ப ஆயுளில் மரித்ததினால் பாதாளத்திற்கு சென்று அங்கு பொல்லாத சாத்தானுடன் யுத்தம் செய்து வெற்றி பெற்றதினால் வெளிப்படுத்தல் 4:5 அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய திருக்கரங்களில் இருக்கிற அந்த சுருளில் உள்ள 7 முத்திரைகளை உடைக்க, நியாயம் தீர்க்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம். பஸ்கா பண்டிகையை குறித்து, கர்த்தருடைய சிலுவை மரணத்தை குறித்து ஆராய்ந்து வருகிறோம். கர்த்தர் புதிய காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த செய்தியில் நாம் பார்க்க இருப்பது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவை பாடுகளை ஏற்க வேண்டும், ஏன் சிலுவையில் தம் ஜீவனை கொடுக்க வேண்டும், எதற்காக இந்த நியமம் நிறைவேறுகிறது? இது கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. ஆனால் ஏன் இந்த நீதி நிறைவேற வேண்டும்? எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து அவர் தம்முடைய வாழ்க்கை முடிவடைந்து மனுஷகுமாரனாக வந்தபோது அவர் முதிர் வயதாகி இருக்காமல், முதிர் வயதில் இயற்கை மரணத்தை எய்தாமல் சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார் தம்மையே என்று அறிந்திருக்கிறோம். அது ஏன்? கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த பூமிக்கு வந்ததற்கு முதல் காரணம் அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்து பலியாக ஒப்பு கொடுக்க. அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். 33.5 வருடம் வாழ்ந்தார் மனுஷகுமாரனாக இந்த பூமியில். அப்பொழுது அவர் மிக மிக பரிசுத்தமாய் இருந்தார். எந்தவித பாவமும் அவரிடத்தில் இல்லை. இதற்கு சாட்சியாக பிலாத்து இவரை நீதிமான் என்று காண்கிறேன், குற்றமற்றவர் என்று அறிக்கை செய்வதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பலி கொடுக்கப்பட்டால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். அது எப்படி? கர்த்தர் பரிசுத்தமாய் வாழ்ந்து தம்மை தாமே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் அவர் இயற்கையாக அவர் வாழ்ந்து முடித்து முதிர் வயதாகி அவர் மரித்திருந்தால், அவர் பரிசுத்தவானாய் அவர் வாழ்நாள் முடிந்ததும் மரித்திருந்தால் அவர் நேராக பரலோகம் சென்றிருப்பார். பரிசுத்தவான்களை கர்த்தர் அங்கு சேர்த்து கொள்வார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்தமானவர்தான், ஆனால் அவர் பாதாளத்திற்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் பாதாளத்தில் உள்ள சாத்தானை ஜெயிக்க வேண்டும். அவனை யுத்தம் பண்ணி அவனிடத்தில் போய் அவனை ஜெயிக்க வேண்டும் என்பதே. அப்படி அவனை ஜெயித்தால்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். நம்மை விடுவிக்கும்படியாக, மனித குலத்தை ரட்சித்து மீட்கும்படியாக பாதாளத்திற்கு போக வேண்டும் என்றால், பாதாளத்திற்கு போவதற்கு ஒரே வழி, பாவியாக ஒரு மனுஷன் வாழ்ந்து அந்த மனிதன் அற்ப ஆயுளில் மரிக்க வேண்டும். பூரண வயதுள்ளவராக அல்ல, அற்ப ஆயுளில் மரிக்க வேண்டும். பலியாக ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். இப்படி தற்கொலை செய்வதோ, தற்கொலை செய்து கொண்டோ, கொல்லப்பட்டோ மரிக்கிறவர்களின் ஆவி பாதாளத்திற்கு செல்லும். ஒரு மனிதர்களாக பிறந்திருக்கிற எந்த ஒரு மனிதனும் தற்கொலை செய்து கொண்டோ அல்லது கொல்லப்பட்டோ மரித்தால் அந்த மனிதன் நேராக பாதாளத்திற்கு சென்று விடுவான். இந்த நீதி தவறாமல் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். மனிதர்களால் கொல்லப்பட்டதினால் அவர் தம்முடைய பூரண ஆயுள் முழுவதும் வாழாமல், இந்த பூமியில் மனுஷகுமாரனாக அவர் வாழாமல், அவர் அற்ப ஆயுளில் மரித்ததினால்தான் பாதாளத்திற்கு அவருடைய ஆவி நேராக சென்றது, அவருடைய ஆத்துமா. அவர் பாவம் செய்திருக்க வேண்டும், ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை. பரிசுத்த பலியாக அவர் இருக்கிறார். அப்படி இருக்க அவர் எப்படி பாதாளத்திற்கு செல்வார் என்றால், அவர் மேல் பாவம் சுமத்தப்பட்டது. அவர் பாவி அல்ல. அவர் பாவம் செய்ததினால் பாதாளத்திற்கு போகவில்லை. அற்ப ஆயுளில் மரித்ததினால் அவர் பாதாளத்திற்கு சென்றார். அவர் கொல்லப்பட்டதற்கு காரணம் மனிதர்களின் எல்லா பாவங்களும் அவர் மேல் சுமத்தப்பட்டது. துன்மார்க்கன் பொல்லாத பிசாசு அவரை கொன்றான். அவர் பரிசுத்தமானவர்தான். எவ்வளவு பாவத்தையும் குற்றங்களையும் அவர் மேல் சுமத்தினாலும் அது அவருடையதல்ல. அவர் பரிசுத்தர் பரிசுத்தரே. அவர் அற்ப ஆயுளில் மரித்ததினால் பாதாளத்திற்கு சென்றார். அவர் தம்முடைய பரிசுத்தத்தினால் அவர் வாழ்ந்ததினாலும் மனுஷகுமாரனாக இருப்பதினாலும் பரிசுத்தமானதினாலும் அவர் பொதுவாக பரிசுத்த மனிதனாய் அங்கு பாதாளத்திற்கு சென்றதினால் அவரிடத்தில் எந்த இச்சை இல்லை, எந்தவித மாசும் அவருடைய ஆவியில் ஆத்மாவில் இல்லாததினால் அங்கு பாதாளத்திற்கு சென்ற போது பொல்லாத சாத்தான் அவன் தன்னை அறியாமலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொன்றான். குற்றமற்றவரை கொன்றதினால் அவன் நீதி தவறிவிட்டான்.
பொல்லாத சாத்தான் நீதி தவறிவிட்டான், கர்த்தருடைய தேவ சட்டத்தை மீறிவிட்டான். பொல்லாத மனிதர்களை தான் சாத்தான் ஆளுகை செய்ய முடியும். ஆனால் பரிசுத்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொன்றதினால், அவர் சிலுவையில் அவன் ஆளுகை செய்து அவரை துன்புறுத்தி கொன்றதினால் அவர் நேராக அங்கு சென்று விட்டார் அவனிடத்திற்கு. அவனை அங்கு ஜெயித்தார், பாதாளத்தில் அவனை ஜெயித்தார், அவனை கட்டி போட்டு விட்டார். இப்பொழுது இதற்கு ஆதாரமாக கர்த்தர் கட்டி போட்டார் பொல்லாத ஆவியை பாதாளத்தில் என்பதற்கு அடையாளமாக வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கடைசி காலத்தில் பூமியில் 2 சாட்சிகள் எழும்புவார்கள், அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அவர்கள் 3.5 வருடம் தீர்க்க தரிசனம் உரைத்து முடித்த உடனே, அந்த காலம் நிறைவேறிய உடனே பாதாளத்திலிருந்து ஒரு ஆவி மேலே வரும் என்று. ஆனால் அதற்கு முன்பாக, அந்த ஆவி மேலே வருவதற்கு முன்பாக வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலை எடுத்துக்கொண்டு போய் பாதாளத்தை திறப்பதாகவும், அதிலிருந்து பொல்லாத ஆவிகள் வெட்டுக்கிளிகளாக வெளியே வருவதாகவும், அந்த ஆவி வெளியே வரும்போதுதான் இந்த பாதாளத்தின் தூதனும் வந்து அந்த 2 சாட்சிகளையும் ஜெயித்து விடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு தெரிகிறது, இப்பொழுது அந்த பாதாளத்தில் இருக்கிற கள்ள தீர்க்கதரிசியின் ஆவி அங்கு கட்டப்பட்டிருக்கிறது, பூமியின் மேல் வராதபடிக்கு 2000 வருடங்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் இருந்து அவருடைய நாள் அவர் வரும் வரைக்கும், அதாவது இரண்டு சாட்சிகள் தங்கள் ஊழியத்தை முடிக்கும் நாள் வரைக்கும் அவன் அங்கேயே இருப்பான். அதன் பின்பு வந்துதான் இந்த 2 சாட்சிகளான தீர்க்கதரிசிகளை கொன்று அவன் தன் நீதியை நிறைவேற்றிக் கொள்வான். இது எல்லாம் கர்த்தருடைய நீதியின்படி திட்டமிட்டபடி நடக்கிறது. இது ஏன் இப்படி நடக்க வேண்டும் என்றால், சாத்தானுடைய பாவம் பூரணம் அடைய வேண்டும். வேதத்தில் பல இடங்களில் கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாவம் யாக்கோபு 1:14-15 சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் பூரணம் அடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று. சாத்தானுடைய பாவமும் முழுமையடைந்த பின்பு அவன் அக்னி கடலில் போடப்படுவான். பூமியில் உள்ள மனிதர்களுக்கும் அவர் அதே கட்டளை தான் கொடுத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்றவராக இருந்தும் அவரை சிலுவையில் அவன் கொன்றதினால் பாதி வயதிலேயே பூரணமாய் அவர் இயற்கை மரணம் எய்தாமல் அவரை கொன்றதினால் அவனுடைய பாவம், அவனுடைய அதிகாரத்தை அவன் இழந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்று பாதாளத்தில் சென்று அவனை கட்டி அடைத்து போட்டார். அவனை யுத்தம் செய்து ஜெயித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் பிறந்தது எதற்கு என்றால் பாதாளத்திற்கு செல்வதற்கே. அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தும் காட்ட வேண்டும் மனிதர்களுக்கு. முதல் காரணம். அப்பொழுது நாமும் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்கிற விசுவாசத்தோடு நாமும் அப்படி வாழ முயற்சி செய்து வாழ்வோம். இது நிரூபித்து காட்டும்படியாக பூமியில் 33.5 வருடங்கள் வாழ்ந்தார். அவர் சிலுவையில் கொல்லப்பட்டதன் காரணம் அவர் பாதாளத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்கே. அந்த நீதியை நிறைவேற்றுவதற்கு பாதாளத்தில் சென்று அந்த சாத்தானின் திரித்துவமான மூன்றாவது அவதாரமான கள்ள தீர்க்கதரிசியின் ஆவியை கட்டுவதற்கு, அவனை பாதாளத்தில் அடைத்து போடுவதற்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து தம் ஜீவனை தந்து பாதாளத்திற்கு சென்றார். அங்கு யுத்தம் செய்து ஜெயித்தார். அங்கு ஒரு யுத்தம் நடந்தது, ஜெயித்தார் என்பதற்கு அடையாளமாக, சாட்சியாக வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரத்தை படித்து பார்க்கும்போது அவர் ஜெயம் கொண்டார், முத்திரையை உடைக்கிறதற்கு ஜெயம் கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் நடக்கிற சம்பவமாக நம்முடைய பரிசுத்தமான நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் 7 முத்திரையுடைய அந்த சுருளை வைத்து இதன் முத்திரையை உடைக்க பாத்திரவான் யார் என்று கேட்கும்போது யாராலும் முடியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த முத்திரையை உடைத்தார். அந்த முத்திரையை உடைக்க வேண்டும் என்றால் அதில் அந்த பொல்லாத ஆவியை ஜெயித்த ஒருவரால் தான் அது முடியும். இதன் பொருள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அதாவது அந்த சுருளில் உள்ள 7 முத்திரைகள் உடைக்கப்படும் போதும் பூமியில் நியாய தீர்ப்புகள் நிறைவேறுகிறது. பூமிக்கு தண்டனை வருகிறது. பூமியில் இயற்கைக்கும் மனிதர்களுக்கும் தண்டனை வருகிறது. இந்த தண்டனை இங்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் இந்த பூமியை சுத்திகரிக்க, கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு சுத்திகரிப்பதற்கு, இங்குள்ள பாவங்களை அழிப்பதற்கு பிதாவாகிய தேவன் இந்த பூமியை நியாயம் தீர்ப்பதற்கு பொல்லாதவனின் பாவம் பூரணம் அடைந்து அவனை ஜெயிக்க வேண்டும். பூமியை நியாயம் தீர்க்க கர்த்தருக்கு அதிகாரம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த அதிகாரத்தை பெற தகுதி யாருக்கு என்றால் பொல்லாத சாத்தானை ஜெயித்தவருக்கே. வானத்திலிருந்து இறங்கி வந்து மனிதனாக பிறந்து சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து அற்ப ஆயுளில் மரித்ததினால் பாவம் செய்யாமலும் அற்ப ஆயுளில் மரித்ததினால் பாதாளத்திற்கு சென்று அங்கு பொல்லாத சாத்தானுடன் யுத்தம் செய்து வெற்றி பெற்றதினால் வெளிப்படுத்தல் 4:5 அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய திருக்கரங்களில் இருக்கிற அந்த சுருளில் உள்ள 7 முத்திரைகளை உடைக்க, நியாயம் தீர்க்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு. அதிகாரத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். அந்த சுருளை திறக்கும் போது தீமை அழிக்கப்படுகிறது. அதில் உள்ள நியாய தீர்ப்புகள் இந்த பூமியில் உள்ள பாதாளத்தின் சர்வ வல்லமையையும் அழிவுக்கு ஏதுவாக அழிக்கப்பட்டு அவைகள் பாதாளத்தில் அடைக்கப்பட்டு முற்றிலுமாக சுத்திகரிக்கப்படுகிறது. இந்த பூமி ஆவியின் மண்டலத்தில் சுத்திகரிக்கப்படுவதற்கு, பொல்லாத ஆவிகள் கட்டப்படுவதற்கும், அவைகள் பூமியை விட்டு அகற்றப்படுவதற்கும் அந்த முத்திரை உடைப்பே காரணமா இருக்கிறது. 7 முத்திரைகளையும் உடைக்கும் போது சூரியனின், நிலத்தில், தண்ணீரில், மரங்களில், மனிதர்களில், இப்படியாக நீர் ஊற்றுகள், இயற்கையின் மேலும் மனிதர்களின் மேலும் எல்லா இடங்களிலும் இருக்கிற பொல்லாத ஆவிகள் பிடிக்கப்பட்டு பாதாளத்தில் அடைக்கப்படுகிறது. ஆவியின் மண்டலத்தில் இந்த செயல்கள் நடக்கிறது. அந்த முத்திரை உடைப்பதற்கு ஒருவர் தகுதி பெற வேண்டும் என்றால் அது பாதாளத்தில் இருக்கிற சாத்தானை அழிக்க வேண்டும். பாதாளம் சாத்தானுடைய அதிகாரத்தில் இருந்தது. அவனை அங்கு போய் ஜெயிக்கணும். அவனிடத்தில் போய் அவனை ஜெயித்து விட்டால்தான் இந்த முத்திரையை உடைத்து பூமியில் அவன் அதிகாரத்தை அகற்ற முடியும். இதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா பண்டிகையின் நாளன்று சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து பாடுபட்டு சிலுவையில் தம் ஜீவனை தந்து நமக்காக வந்தார், நம் எல்லோரையும் மீட்கும்படியாக. நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த காரியங்களை கர்த்தர் இப்பொழுதே வெளிப்படுத்தி இருக்கிறார். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.